ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 99. என்னை ஆராதித்துக் கொண்டிருந்தாலும் நான் சிலருக்கு கிடைக்காமலேயே இருப்பேன். அவர்கள் என்னை ஆராதிப்பதின் பலனே அவர்களுக்கு கிடைக்காது. அவர்கள் யார் என்று ஆலோசனை செய்ய வேண்டாம். இவ்விஷயத்தையும் கூட நானே சொல்லிவிடுகிறேன். தங்க நகைக்கு நான் ஒரு தங்க ஆபரணம் என்ற அகம் அதனில் நுண்ணிய வடிவத்தில் ஒளிந்திருக்கும். அதில் தேர்ச்சி பெற்ற பொற்கொல்லன் நெருப்பில் வைத்து பொசுக்கி தூய்மையடைய செய்கிறான். அதே விதமாகவே பேராசை, துவேசம், ஆசுயை, பகை, அசத்தியம், அகம் போன்றவை அவர்களிடம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் எனக்கு தெளிவாக தெரிய வரும். இந்த தடைகள் அவர்களின் பூஜையை எனக்கு கிடைக்காமல் செய்கிறது. அப்போது நான் அவர்களுக்கு என்ன செய்ய இயலும்? இருந்த போதிலும் என் முயற்சியை நான் செய்து கொண்டே இருப்பேன். அவர்கள் என் பேச்சை கேட்பதில்லை. என்னை அடைய வேண்டும் என்ற துடிப்பு இருப்பவர்கள் அந்த துர்க்குணங்களை விட்டுவிட வேண்டும். அவர்களின் நடத்தையை அவர்களே மாற்றிக்கொள்ள வேண்டும். விதை நல்லதானால் மட்டுமே விளைவு நன்றாக இருக்கும். இல்லையேல் உழவனின் உழைப்பு வீணாகிவிடும். விளைபவரே என் வார்த்தைகளை கேட்டு நடப்பார்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.